கங்கையின் கிளை நதிகள் இரண்டு முக்கிய வகைகளாகப் பிரிக்கப்படுகின்றன. இமயமலையில் இருந்து உருவாகும் கிளை நதிகள் மற்றும் தீபகற்ப இந்தியாவில் இருந்து உருவாகும் கிளை நதிகள். முதல் வகை. இவை பெரும்பாலும் பனிப்பாறைகளால் உருவானவை. எனவே ஆண்டு முழுவதும் நீர் வற்றாது. யமுனா கங்கையின் மிகப்பெரிய மற்றும் மிக முக்கியமான கிளை நதி. இது உத்தரகண்ட் மாநிலத்தில் உள்ள யமுனோத்ரி பனிப்பாறையில் உருவாகிறது. இது டெல்லி, ஹரியானா மற்றும் உத்தரப் பிரதேசம் வழியாக பாய்ந்து. பிரயாக்ராஜில் அலகாபாத் கங்கையுடன் இணைகிறது. காக்ரா காளி இந்த நதி நேபாளத்தில் இமயமலையில் உருவாகிறது. இது உத்திரப் பிரதேசம், பீகார் வழியாக பாய்ந்து. சப்ரா அருகே கங்கையுடன் கலக்கிறது. இது பல கிளை நதிகளை கொண்டுள்ளது. கண்டக் இது நேபாளத்தில் உள்ள இமயமலையில் உருவாகிறது. இது நேபாளம், பீகார் வழியாக பாய்ந்து. பாட்னா அருகே கங்கையுடன் இணைகிறது. கோசி இது பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இது அடிக்கடி வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்துகிறது. இது நேபாளம் மற்றும் திபெத் எல்லையில் உள்ள இமயமலையில் உருவாகிறது. இது பீகாரில் உள்ள குசேலா என்ற இடத்தில் கங்கையுடன் இணைகிறது. கங்கையின்.